Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, சித்திரை மாதம் மூன்றாம் நாள், திருதியை திதி இன்று மதியம் ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை. அனுஷம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. ஆனாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக பெரிய சங்கடங்கள் எதுவும் சாதகமற்ற தன்மைகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் நடந்துராது. ஆனால் சந்திரன் எட்டுல மறையும் பொழுது நம்முடைய மூல சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் தெளிவான மனநிலைமையில நீங்க இருக்க முடியாதுங்க. கொஞ்சம் அப்படி இப்படின்னு டைலமா அமைப்புகள்ல இருக்கும். அதனால ஒரு முக்கிய முடிவு எதையும் எடுக்காதீங்க. இன்னைக்கு வேலையை விடுறதை பத்தியோ அல்லது குடும்பத்தில் ஒரு விஷயத்த பண்றதை பத்தியோ இவரை போய் இன்னைக்கு பேசியே ஆகணும் என்கின்ற மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய அமைப்புகள் அல்லது தடுமாறக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய அமைப்புகள், பாசத்தால தடுமாறுறது அல்லது இவர்கிட்ட இப்படி பேசுறதா கிசுறதான்ற மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக ஒரு பொறுமை நிதானம் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பண விவகாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதுலேயும் முக்கியமா அந்த ஓடிபி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைபர் கிரைம்னு சொல்லப்படக்கூடிய தொலைபேசியை செல்போனை எடுத்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒன்று வருது. அந்த மாதிரியான அமைப்புகளில் அந்த லிங்க் அழுத்துங்க, இந்த லிங்க் அழுத்துங்க, இந்த ஓடிபியை சொல்லுங்க, இது மாதிரி எல்லாம் சந்திராஷ்டமத்துல தான் வருன்றதுனால கொஞ்சம் பண விவகாரத்துல கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சுபச்சந்திரன் வலிமையாக அமைந்திருக்கக்கூடிய குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது திருமண உறுதி சார்ந்த விஷயம், ஒரு நிச்சயார்த்தம் வச்சுக்கிறது, ஒரு பொண்ணு பார்க்கறது, ஏதேனும் ஒரு நிலையில ஒரு ஃபிக்ஸ் பண்றது, இன்னார் தான் பொண்ணு மாப்பிள்ளை, அல்லது இதுவரைக்கும் முடிவுக்கே வர முடியாம இழுத்துக்கிட்டே போயிட்டு இருந்த ஒரு மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வயசு பாட்டில் ஏறிக்கிட்டே போது இவன் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேன்றாரு, இப்படி பொண்ணு வேணும் அப்படி பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு பார்க்குற பொண்ணெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டே போறாரு. இந்த பக்கம் ஒரு பக்கம், அல்லது இந்த பாப்பாவுக்கு வயசு ஏறிக்கிட்டு போறது தெரியவே தெரிய மாட்டேங்குது, தன்னை விட பெரிய புத்திசாலியாக ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்குது. இந்த மாதிரி பிள்ளைங்க கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படியே அவ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பிள்ளைகளுக்கு மங்கள விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்பு. இந்த வாரம் அல்லது ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள்ள குடும்பத்துல ஏதேனும் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு என ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை குருபார்க்கக்கூடிய காரணத்தினால் மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு கூட கசப்புகள் இல்லாமல் நல்ல விதமாக நீடிக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இன்றைக்கு குரு பார்வையோடு சந்திரன் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கடன் வாங்குறதுல சிறப்பு நாள், எதிர்ப்புகள் விலகிறதுல சிறப்பு நாள், நோய் வரக்கூடிய அமைப்புகளை தடுப்பதில் இன்றைக்கு சிறப்புகள் உள்ள நாள். ஐயா கடன் வாங்குறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப கடன்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடன் வாங்கினாலும் இன்றைக்கோ நாளைக்கோ ஏதேனும் ஒரு வகையில கடன்கள் வலியை வந்து தேடி வந்தாலும் கூட அது நல்ல விதமாக செலவாகக்கூடிய, ஒரு வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குறேன், ஒரு நிலம் வாங்கி போட போறேன், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்குறேன், பத்து லட்ச ரூபாய்க்கு தான் வாங்குறேன், கடனை வாங்கி போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷத்துல அடைச்சிருவேன். ஆனா அந்த அஞ்சு வருஷத்துல பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குற நிலம் ஒரு கோடி ரூபாய்க்கு போயிடுங்க என்கின்ற மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கான, வியாபாரத்திற்கான, முதலீட்டிற்கான ஒரு நல்ல கடன்கள் வாங்கலாமா என்பதை சிந்தித்து வாங்கலாம் என்கின்ற முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு நல்ல வேலை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. வருஷா வருஷம் அல அரசு வேலைக்கு இப்போ இது எழுதிக்கிட்டே இருக்கிறேன், சக்சஸ் ஆகலை, இந்த மாதிரியான எதில் நீங்கள் ஜெயிக்காம போனீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய பலிதமாகக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. இளையவர்கள் அனைவருக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில சுப அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பரிவர்த்தனை அமைப்புகளும் வந்துடும். ராசியில செவ்வாய் நீச்சமாக இருக்க அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் நீச்சமாக இருவரும் பரிவர்த்தனை அடையக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று ஐந்து கூடிய பரிவர்த்தனை நடக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்றைக்கு. எல்லா சோதனைகளும் முடிஞ்சிருச்சுங்க. ஆனா என்னமோன்னு அப்படியே இழுத்துக்கிட்டு தானே போற மாதிரி இருக்கு, பெருசா நல்லதுகள் நடக்கலையே, இன்னும் நான் முழுசா வெளியே வரலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நடுக்கடல்ல இருந்த நீங்க இப்ப கரை தெரிகிற தூரத்துக்கு வந்துட்டீங்கங்க. தூரத்துல கரை தெரியுது, இனிமே அப்படியே இறங்கி நடந்து போக வேண்டியதுதான் பாக்கி. கடற்கரையில கொஞ்சம் நடக்கணும், கொஞ்சம் அலை வருகின்ற இடத்துலையும் கொஞ்சம் நடக்கணும் இல்லையா? அந்த மாதிரியாக பிரச்சனையின் தீர்வை நோக்கி போகக்கூடிய மனம் சற்று எதிலும் குழப்பம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒன்று அஞ்சு குடையவர்கள் இன்றைக்கு பரிவர்த்தனை அமைப்புகளில் இருக்கக்கூடிய நாள்ல குழந்தைகளை பற்றிய கவலைகள், சிலருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என கடகத்தின் யோக நாளுங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறேன், வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், வாகன மாற்றம் பண்றதுக்கான ஒரு நல்ல விஷயத்திற்காக செலவு செய்கிறேன் என்கின்ற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தின் பலன்களும் நான்காம் இடத்தின் பலன்களும் ஒன்றாக நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சுகம் சார்ந்த விஷயங்கள்ல பயணங்கள் இருக்கும். அதாவது நல்லா பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு போறேன், புருஷனை கூட்டிட்டு போறேன் என்கின்ற மாதிரியாக குடும்பத்தோடு சேர்ந்து ஏதேனும் குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள். கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல்கள், பிள்ளைகள் பேச்சை கேட்க மாட்டார்கள் என்கின்ற அந்த நிலைமைகள்லாம் மாறி அப்பா அம்மா நான் உங்க பேச்சை கேட்கிறேன் என்கின்ற மாதிரியாக ஒரு நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வளர்ப்பு பிராணிகள் மேல இன்றைக்கு அதீதமான ஒரு ஆர்வம் ஏற்படும். ஒரு செல்ல பிராணியை வந்து இன்றைக்கு வாங்கலாமா, அந்த செல்ல பிராணியை வளர்க்கலாமா, அல்லது தனிமைக்கு இந்தந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யலாமா என்பது போன்ற பெட் அனிமல்னு சொல்லப்படக்கூடிய வளர்ப்பு பிராணிகளின் மீது ஆர்வம் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்று பதினோராம் இடங்கள் பரிவர்த்தனை அமைப்பில் சுபத்துவமாக இருக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு. மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் கனெக்ட் ஆயிட்டாலே முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக போகுதுன்றது அர்த்தம். அதுவும் இன்றைக்கு குரு சந்திரன் செவ்வாய் இருவரும் பரிவர்த்தனையில அங்கே சந்திரனை குரு பார்க்கக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஆக கடந்த காலங்களில் எதுல தோத்து போனோம்னு நினைச்சீங்களோ, யாரால வந்து ஜெயிக்க முடியாம இருக்குதுன்னு நினைச்சீங்களோ, எவரை அறிமுகப்படுத்தி கொள்ள முடியவில்லை நினைச்சீங்களோ, எவர் நமக்கு உதவிகளை பண்ண மாட்டார் அப்படின்றத இது பண்ணியிருக்கிறீங்களோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கு தலைகீழ் திருப்பமாக ஒருவரை பார்க்க வேண்டும் என்பது நினைக்கிறது சுலபமாக முடியக்கூடிய அமைப்பு. நம்ம விட உயர்ந்த அந்தஸ்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சிநேகிதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என மூன்றாம் இடத்தின் முழு பலன்களும் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு சிலருக்கு வந்து தகவல் தொடர்பு அமைப்புகள் நன்றாக இருக்கும். சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, வடக்கு திசை நோக்கிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வடக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு ஆண்களால் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு இன்றைக்கு பரிவர்த்தனை அமைப்புகள் மிக அற்பு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாள் இன்றைக்கு. பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய வாக்கால் ஜீவிக்கப்படக்கூடிய தொழில் அமைப்புகளை தொடர்பு கொண்டவர்களுக்கு இன்றைக்கு சுப நாளாக இந்த நாள் இருக்கும். கல்வி நிலையங்கள் சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு அற்புதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஸ்கூலுக்கு பக்கத்துல கடை வச்சிருக்கிறேன், ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கிறேன், பள்ளி பிள்ளைகளுக்காக நோட்டு புத்தகம் எழுதுகருவிகள் போன்றவைகளை நான் தயாரிக்கிறேன், விற்கிறேன், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், அவர்கள் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதாவது முன்னரே வந்து தடுமாறி போயிருந்த ஒரு வாக்குறுதி, இன்னைக்கு வாங்க இதை செஞ்சு தரேன் அப்படின்றத செஞ்சு கொடுக்க முடியாம போன நிலைமையில கொஞ்சம் பேரு டல் அடிச்சிருக்கும் இல்லையா, என்னப்பா இவர் சொல்றதை செஞ்ச முடியல, சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியல, இவரெல்லாம் என்ன இவர் அப்படின்ற மாதிரி பெயர் ஏற்கனவே சற்று கீழிறங்கியதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இழந்த பெயரை மீட்டெடுக்கக்கூடிய கௌரவம், அந்தஸ்து, பணவரவு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனையாகக்கூடிய ஒரு நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் ராசிநாதனுக்கு கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. சந்திரனின் நிற்க குரு பார்க்கிறார். ஆக எல்லா நிலைமைகளிலையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்க ராசிக்கு நாலு கிரகங்கள், அந்த நான்கு கிரகங்களும் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய தன்மைகளும் மிகப்பெரிய அளவுல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக எந்த எந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆயிருந்தீங்களோ, எது கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ, எந்த இடத்துல நம்முடைய மரியாதை மானம் போன்றவைகள் சற்று கீழிறங்கிருச்சு அப்படின்னு நினைச்சீங்களோ, ஒரு இடத்துல நம்முடைய கௌரவம் பங்கப்பட்டு விட்டது என்று நினைச்சீங்களோ, இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் யார் என்பதை மற்றவர்களுக்கு நீங்கள் நிரூபிக்கப்படக்கூடிய, உங்களை பற்றிய கருத்தை மற்றவர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ராசியை இன்னைக்கு குரு வலுத்து பார்ப்பது, பாக்கியாதிபதி வலுவாக அங்கே இருப்பது என்பது வயதிற்கேற்றாற் போல பாக்கியங்கள் என்ன கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். சொந்த ஊரிலிருந்து வருகின்ற தகவல்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்கள்ல, பிறந்த இடத்துல பிறந்த மாவட்டத்துல இல்லாம வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், இவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் பரிவர்த்தனையாக இருக்கின்ற எதிர்பாராத யோகங்கள் நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே அட்டமாதிபதியாகிய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமானா தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். அட்டமாதிபதி பலவீனமாகிறது எதிரி பலவீனமாகிற மாதிரி. நம்ம பலவீனமானா நம்ம நல்லா இருக்க மாட்டோம். நம்முடைய எதிர்ப்பு கருத்து கொண்டவர், எதிரி கருத்து கொண்டவர் கொஞ்சம் ஒரு மாதிரி பலவீனமானா நம்ம நல்லா இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி நீங்க எதிரியின் பலவீனத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொட்டது துலங்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாள் இன்னைக்கு. குருவின் பார்வையில சந்திரன் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு ஒரு மாதிரியான ஒரு செலவுகளை கொடுத்தாலும் விரயங்களை கொடுத்தாலும் எதிர்கால நன்மைக்கான செலவுகளை கொடுக்கக்கூடிய நாள். சிலருக்கு பயணங்கள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு பயணங்கள், பாஸ்போர்ட் விசா போன்ற கிளியரன்ஸ் கிடைக்கும். தூர இடங்கள்ல ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே செய்ய முடியல, அதை செய்ய முடியல, இதை செய்ய முடியலன்னு இருந்தது எல்லாமே இன்றைக்கு செய்து காட்டக்கூடிய ஒரு வலிமையான நல்ல நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மட்டும் கொஞ்சம் வாக்கால ஏதாவது சண்டை சச்சரவுகள் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
மகர ராசிக்காரர்களுக்கு ஏழு பதினோராம் அதிபதிகளான செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய சுப நாள். லாபஸ்தானத்துல இன்றைக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் வலுவாக அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறனால தொட்டது துலங்கக்கூடிய, எதுவும் கிடைக்கக்கூடிய, வெற்றி கிடைக்கக்கூடிய, சட்டப்பூர்வ நடவடிக்கைகளிலிருந்து விடுதலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான சமாதான சுமூகமான உடன்பாடுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அண்ணன் அக்காளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அண்ணனுடைய வாழ்க்கை நல்லால, ஹெல்த் நல்லால, அக்காவுடைய வாழ்க்கை அல்லது ஏதேனும் ஒரு நிலையில சகோதர முரண்பாடுகள் கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு அதை தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிலும் இன்றைக்கு வெற்றி கிடைக்கும் என்பதால் இன்றைக்கு நீங்க தொடங்குகின்ற புதிய முயற்சிகள் அல்லது இன்றைக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய புதிய நபர்கள் எல்லாருமே வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதுகளை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக நல்லவர்களாகவே வருவார்கள். பெரிய லெவல்ல மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் விலகிவிட்டது என்பதை நீங்களே மனசுக்குள்ள லேசா உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கும். ஆகவே வெற்றி மட்டும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறு பத்தாம் இடங்கள் புனிதத்தை அடைந்திருக்கின்ற பரிவர்த்தனை அமைப்புகளில் இருக்கக்கூடிய சுபமான வேலை தொழில் அமைப்புகளில் நல்லது நடக்கக்கூடிய யோக நாள். வியாபார பெருமக்களுக்கு இன்னைக்கு ஒரு தைரியமா வரும். எப்பா பரவாயில்லப்பா, வியாபாரம் இனிமே கொஞ்சம் டெவலப் ஆகும். என்னதான் அது வந்துட்டாலும் இது வந்துட்டாலும் மிகப்பெரிய வர்த்தக நிறுவனங்கள் சில்லறை வர்த்தகத்தோடு போட்டி போட்டாலும் இணையம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாருமே இன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு போய் டெலிவரி போட்டாலும் எனக்குன்னு சில வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, எனக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அது எனக்கு போதும், அது எனக்கு சரியாகவே நடக்கும் என்கின்ற வியாபாரம் தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பாக நல்ல விதமாகவே இந்த நாட்கள் எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு கடன்கள் கொஞ்சம் உறுத்துவது போல தெரிந்தாலும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு வட்டிக்கும் கடனுக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட இதோ கண்ணு கட்டிய தூரத்தில் கடன்கள் ஒளிந்துவிடும். அதற்கு பிறகு வரக்கூடிய வருமானமெல்லாம் நமக்கு சேவிங்ஸ் தான், நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்கின்ற, இனிமேல் இழந்து போனவைகள் திரும்ப கிடைக்கும் என்கின்ற ஒரு ஆதரவான ஆறுதலான செய்திகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் பரிவர்த்தனையோடு அங்கே சந்திரனை குருபார்க்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்றைக்கு. சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில திருக்காலத்தை போயிட்டு வந்துடலாமா, திருப்பதி போயிட்டு வந்துடலாமா, காளகஸ்தீஸ்வரரை பார்த்துட்டு வரலாம், அல்லது வேங்கடவனை நின்று தரிசிச்சுட்டு வரலாம் என்கின்ற மாதிரியாக அப்படியே மனம் ஒப்பி ஏதேனும் ஒரு இஷ்ட தெய்வ தரிசனத்தை அப்படியே நீங்க வந்து பார்க்குவதற்கான ஆர்வங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
சிலருக்கு மகாபெரியவர் ஸ்ரீ ரமணர் போன்றவர்களுடைய அதிஷ்டானங்களை தரிசிக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. சிலருக்கு சித்தர்களுடைய தரிசனம் கூட கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் இந்த மாதிரி பெரியவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் வராதுங்க என்கின்ற மாதிரியாக ஒரு மனம் சாந்தியாக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால ஒரு சந்தோஷம் இருக்கும். தூர இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகளிடமிருந்து நல்லவைகள், தகவல்கள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு பெரிய மன கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு சுபமான நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து கும்பராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் மகரம் வரையிலான பத்து ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன செய்யும் அப்படின்றத பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு பதினோராவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய the great கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். The great கும்பராசின்னு சொல்லிட்டு ஒரு இக்கண்ணா ஏன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, கடந்த சனிப்பெயர்ச்சியால மிகப்பெரிய அளவுல கொஞ்சம் சோதனைகளை அனுபவிச்சவங்க கும்பராசிக்காரர்களாகத்தான் இருப்பீங்க. ஒரு ஐம்பது வயது கடந்தவர்கள் அல்லது பௌர்ணமிக்கு அல்லது சந்திரன் ஒளியோடு இருக்க பிறந்தவர்களுக்கு பெரிய சோதனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமா இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் இளைய ச இளைய அமைப்புல இருக்கக்கூடியவர்கள், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமா சுத்தமா நல்லா இல்லை. ஜென்மச்சனி என்கின்ற ஒரு சாதகமற்ற அமைப்புல மாட்டிக்கொண்டிருக்கின்ற கும்பராசிக்கார இளைஞர்கள் கூட கிட்டத்தட்ட ஜோசியத்திலே நம்பிக்கை இல்லாதவங்களை கூட ஜோசியம்னா என்ன, சனினா என்னன்னு புரிய வச்சவர் இந்த ஜென்மச்சனி இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய, எதிலும் இனிமேல் இழந்த அதிர்ஷ்டம், இழந்த முயற்சி, இழந்த பணம், இழந்த மானம், இழந்த மரியாதை, இழந்த கௌரவம் போன்றவைகள் அத்தனையும் அப்படியே திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. ஜென்மச்சனி விலகுதுங்க. ஏழரை சனியே முடிஞ்சிருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஏழரை சனி என்கின்ற ஏழரை வருட வருட அமைப்புல வந்து மிக கடுமையான முதல் ஐந்து வருடங்களை அப்படியே தாண்டிடுறீங்க. இனிமே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் தாண்டி வந்ததுனால ஒரு ஃபவுண்டேஷன், அடுத்தடுத்து நீங்க நல்லா இருக்கிறதுக்கான சில பல விஷயங்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் பணம் சரியாக பணத்தை சரியாக உபயோகப்படுத்த முடியாமல் போனவர்கள், பணத்தை இழந்தவர்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல வட்டி கிட்டி இதில் போய் மாட்டிக்கிட்டவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் தீர்வுகள் வரும். முக்கியமாக கிரெடிட் கார்டு விஷயங்கள் அல்லது கடன் கொடுத்து செக் ரிட்டர்னான விஷயங்கள் அல்லது ஒருத்தரை நம்பி நான் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவர் என்ன கழுத்து எடுத்துட்டு போயிட்டாரு, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தேவையற்ற சுமைகள், தேவையற்ற விஷயங்களை இதில் போய் மாட்டிக்கிட்டவங்க, வீண் பழி சுமந்தவங்க, வேலையை விட்டு போனவங்க, தொழில் நல்லா இல்லாதவங்க, வியாபாரம் நல்லா இல்லாதவங்க, குடும்பத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சவங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சவங்க, கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இல்லாதவர்கள், முக்கியமாக காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரேக்கப் ஆனவங்க எல்லாருக்குமே மன அழுத்தத்திலிருந்து அப்படியே தீர்வுகள் வரக்கூடிய ஜென்ம சனி மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை பிறக்கும். இப்படிலாம் கஷ்டங்கள் வந்துருச்சு, பரவாயில்ல, இனிமே வந்து ஒன்றும் ஆகாது, நம்ம வந்து இனிமே வந்து இதை வச்சு சமாளிச்சுக்கலாம். இவர் இப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிருச்சு, பரவாயில்ல, கொஞ்சம் அடி வாங்கிட்டோம் தான், ஆனா அடி வாங்கினதுக்கு இவர் இப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிருச்சுல, இனிமே உஷாரா இருக்கலாம். இது இப்படிப்பட்டது என்று தெரிந்து விட்டது. பணம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சிருச்சு. பணம் இல்லைன்னா அந்த ஒரு எழுத்தை மட்டும் மாத்திட்டு வேற மாதிரி சொல்லுவாங்களே, அதுதான் நம்ம அப்படிங்கிறது இன்னைக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்ப பணத்தை எப்படி சேர்க்கிறது, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, பணம் எப்படி யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க கூடாது என்பது போன்ற புரிதல்கள் கடந்த காலத்துல ஏற்பட்டதுனால வரப்போகின்ற பணம் வருமா? கண்டிப்பாக வரும். இந்த சனிப்பெயர்ச்சியில கும்பராசிக்காரங்க அபாரமா சம்பாதிக்க போறீங்க. நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல வியாபாரம் நடக்க போகுது, நல்ல தொழில் இருக்க போகுது. பணம் வரக்கூடிய அமைப்புகள் முறையாக நல்ல விதமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாகவே இது இருக்கும். ஆனா அந்த பணத்தை பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? போன சனிப்பெயர்ச்சியில பணம் பற்றிய புரிதல்கள் ஏற்பட்டு விட்ட காரணத்தினால் இப்போது சம்பாதிக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் நல்ல விதமாக எதற்கும் ஒரு அசுபமாக செலவு செய்யாம, தேவையற்ற விதத்துல செலவு செய்யாம, எதிர்காலத்துல வீடு வாகனம் போன்ற விஷயங்கள முதலீடுகள் அல்லது தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் தானே செய்து கொள்ளக்கூடிய நம்பிக்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனை அனைவரையும் அப்படியே மாறுபட்ட மனிதராக மாற்றக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சிங்க இது. சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனை, கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அமைப்புல தான் செய்யும். கவலையே வேண்டாம். நாளைக்கு மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் கும்பராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.